சைவாகமம்னு சொல்றாங்களா இல்லையா? கோயில பூஜை பண்றதுக்கு மந்திரம் சொல்றாங்களா இல்லையா? அது இறைவன் வகுத்து கொடுத்ததானே. அந்த வேதமும் ஆகமும் என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, நீ உயிர் உள்ள பொருட்கள்கிட்ட மட்டும், மனிதர்கள்ட்ட மட்டும் நீ அன்பு பாராட்டினா நட்பு பாராட்டினா போராதுன்னு சொல்லுவோம். வேற என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிரற்ற பொருட்கள் இருக்கு இல்லையா? உயிர் இல்லாத சில பொருட்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்னன்னு. இந்த குத்து விளக்குக்கு உயிர் இருக்கா? அதுல எரியிற ஜோதிக்கு உயிர் இருக்கு இல்லையா? அந்த நெருப்பு காற்று ஆடுது, நீங்க ஏற்றி பக்குவப்படுத்தினா அது இருக்கும். பக்குவம் இல்லாம விட்டுட்டீங்கன்னா காற்று அடிச்சா அணைஞ்சு போயிடும் இல்லையா? எண்ணெய் தீர்ந்து போச்சுன்னா அணைஞ்சு போயிடும். திரி எரிஞ்சாலும் பெண்கள் வருவாங்க. அந்த குருக்கள் வந்து கோயில் பூஜை பண்ணிட்டு இருப்பாரு, ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு, பூ எடுத்து திருப்பாரு அம்பாளை கொடுக்கறதுக்காக. வாசல்ல பூ எடுத்துட்டு வரும்பொழுது பெண்கள் ஏதாவது கூட்டம் வந்தாங்கன்னா கையில் உள்ள பூ எல்லாத்தையும் எடுத்து அந்த பெண்கள் மேல தூவிடுவார். எல்லாரும் ஐயோ பைத்தியம் சாமி மேல போடக்கூடிய பூ நம்ம மேல போடுறாங்கன்னு பயந்து ஓடுவாங்க. லூசு வந்து கிறுக்கு வந்து ஓடுவாங்க. ஆனா ஒரு காலத்துல அமாவாசையை பௌர்ணமியா மாற்றக்கூடிய நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ அந்த பட்டர் வந்து அம்பாளையும் அவங்க ரெண்டு பேருடைய தாய் தந்தையும் என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு? கண்ணாடி சம்பந்தின்னு சொல்லுவாங்க. சமமான தன்மையில உட்காரக்கூடியவங்க சொல்லுவாங்க. இன்பத்திலையும் துன்பத்திலையும், வருத்தம் வந்தாலும் சரி சந்தோஷம் வந்தாலும் சரி, ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கணும்னு சொல்லுவாங்க. துக்கம் வந்தாலும் வருவா, நான் உன்னுடைய துக்கத்தை பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லுவோம். சந்தோஷம் வந்தாலும் நான் உன்னோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறதுதான் அந்த காலத்துல ரொம்ப இதுவா இருக்கு வாழ்க்கை சிறப்பு. இப்பவும் அதுல மிக அற்புதமாக எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டில் இந்திய தேசத்துல பாரத தேசத்துல மற்ற உலகங்களுக்கு எடுத்துக்காட்டு நடந்துக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் கருப்பு வந்துட்டாங்க கண்ணால பார்க்கணும், அதுக்கு பேர் நிரீட்சணம் பேரு. அப்புறம் தண்ணீரால அதை சுத்தம் பண்ணணும் அல்லது தெளிக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும், அதை சுத்தி ஏதாவது பூச்சிகள் கொசு ஏதாவது வராத அளவுக்கு சுகாதாரமா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அது எந்த இடத்துல எப்படி மூடி வைக்கணுமோ அப்படி வைக்கணும், எப்ப திறக்கணுமோ அப்பதான் திறக்கணும். இந்த மூன்று விஷயங்கள் பார்க்கணும்.
இது இந்த மூன்று ஒண்ணு நாலாவதாக கொடுக்கறதா அதை நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அது என்ன பொருள், இது நிவேதனத்துக்குள்ளதா அல்லது அபிஷேகத்துக்குள்ளதா, இது உள்ள சாப்பிட்றதா இல்லை மேல பூசிக்கிறதா, தலையில பூசிக்கிறதா இல்ல காலில் பூசிக்கிறதா அப்படிங்கறதெல்லாம் அறிஞ்சு அதுக்கப்புறம் அதை அந்த பொருளை நமக்கு பயன்படுத்தும் இல்லையா? காலில் போடுறத தலையில வச்சுக்க முடியாது, தலையில வச்சுக்க வேண்டியதை காலில் போட்டுக்க முடியாது. சில பொருட்கள் சில இடங்கள்ல இதுக்கு இதுதான் பயன்படுத்தணும்னா அது அந்த இடத்துல பயன்படுத்தணும், அளவோட பயன்படுத்தணும். கிடைக்கிறதுக்கிறதுக்காக மல்லிகைப்பூ கூட தலையிலேயே கேட்டா சத்தியமா வந்துடும். இதுவரையும் அந்த சாதாரணமா டம்ளர்ல தண்ணீர் வச்சிருக்கும் பொழுது நீங்க ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸரை கொண்டு வந்து வச்சீங்கன்னா அது ஒரு இவ்வளவுதான் ஃபாரன் ஹீட் இருக்கு அப்படின்னு அது காமிக்கும். ஆனா நீங்க கண்ணால அப்படி பார்த்து இருக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிவின் கனிந்து வக்கரதுண்ட மகாகாயா கோடி சூரிய சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அந்த பூக்களை அப்படியே பிள்ளையார் கோயில போட்டுருங்க. ஏ விநாயகர் பெருமானே, உன்னை வணங்குவதால் நாம் செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். ஆகையினால உனக்கு விக்னேஸ்வரன் பேரு. நீ நாயகன். யாருக்கு நாயகன்? வெற்றிக்கு நாயகன். அதனால உனக்கு விநாயகன் பேரு. இப்படி வக்கரதுண்டன் உனக்கு பேரு. ஏன்னா தன்னுடைய கொம்பை ஒடிச்சுதான் நீ வந்து இந்த உலகத்தையே எழுதியிருக்கிற, மகாபாரதத்தை எழுதியிருக்கிற. மகாபாரதம்னா இது மகாபாரத கதைன்னு மட்டும் நம்ம புரிஞ்சிக்க கூடாது. மகாபாரதத்தை மேருவில் எழுதிய மந்திரமூர்த்தியே சரணம்னு அவருக்கு ஒரு வரி உண்டு. அது என்னன்னு கேட்டு, விளக்கே அலங்கார நாயகியே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெயிட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். அன்னையே முத்துமாரி தாயே, தீப ஒளியிலே வீட்டிலிருந்து எங்கள் அருகிலிருந்து எங்களை காப்பாற்றும் அம்மா. ஏற்றினேன் திருவிளக்கு எங்கள் குடிவிளங்க ஆலயத்தின் ஜோதியுள்ள அன்னையை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லுவம்மா, அல்லும் பகலும் என் அருகிலிருந்து மகாபாகியம் தாருமம்மா, வந்த வினகேற்றி அருளி செய்வாய் அன்னையே முத்துமாரியே, உந்தன் தாளடியில் சரணடைந்தேன். அன்னையே உந்தன் மலர். குத்து விளக்குடைய வட்டப்பகுதியை ஓவல் சைஸ்ல அல்ல சதுரமா வச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் வட்டமா வச்சிருக்கிறாங்க? முதல்ல அந்த குத்து விளக்குடைய தண்டு பூமியில நிற்கிறதுக்கு வட்டம்.
தான் நிற்கும். அது ஒரு காரணம். ஆனா நம்ம எல்லாரும் பிறந்து இறந்து இருந்து இறந்து பிறந்துட்டே இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். என்னமோ நம்ம இந்த உடம்பு எடுத்ததுக்கு அப்புறம் பிறந்து இறக்கணும்னு நினைக்காதீங்க. உங்க நீங்க உணவு சாப்பிடும் பொழுது ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான அணுக்கள் உங்க உடம்புக்குள்ள பிறந்து இறக்குது. அதாவது ரத்த அணுக்கள் சொல்றாங்களா இல்லையா, அந்த அணுக்கள் வந்து பல கோடி இருக்கு உடம்புக்குள்ள. அணுக்கூட்டம்னு பேரு. அம்பாளுக்கு ஆதிசக்தின்னு ஒரு பேரு. நமக்கு என்ன பேரு தெரியுமா? பண்றோமோ, என்னைக்கெல்லாம் பேராசை படுறோமோ, என்னைக்கெல்லாம் லஞ்சம் வாங்குறோமோ, என்னைக்கெல்லாம் பொய் சொல்றோமோ, என்னைக்கெல்லாம் அடுத்தவங்களை உடம்புல இருந்து கொஞ்சம் மெது மெதுவா மெது மெதுவா கழ ஆரம்பிக்கும், விலக ஆரம்பிக்கும். அது முற்று பெறும் பொழுது முழுமையா விலகு. அப்ப இந்த விளக்குல எண்ணெய் இருக்கிற வரைக்கும் ஜோதி எரியுது இல்லையா, அதனால உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நாம் செய்ய வேண்டிய செயல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே விஷயம்தான். எல்லாத்தையும் அன்பா இருக்க வேண்டியது, நட்பு பாராட்ட வேண்டியது, பொய் கருத்து இல்லாம ஏமாத்தாம நம்மளும் ஏமாறாம. எவ்வளவுதான் கொண்டு வந்து ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா கையில் கொடுத்தாலும் ஓட்டுக்கு காசு வாங்கி ஓட்டு போடாம இருக்கணும். இங்கே சொல்லுங்க, ஓம் சொல்லுங்க. தீபலட்சுமி நமஹ, முத்துமாரியை நமஹ, ஸ்தோத்திரப்பிரியாயை நமஹ, ஸ்ருதிமத்தியை நமஹ, ஸ்ருதி சமஸ்தூத வைபவாயை நமஹ, மனஸ்வின்யை நமஹ, மங்களா ஹிருதயாயை நமஹ, விஸ்வமாத்ரே நமஹ, நமஹ, தனலக்ஷ்மி நமஹ, தானியலக்ஷ்மி நமஹ, சந்தானலக்ஷ்மி நமஹ, சௌபாக்கியலக்ஷ்மி நமஹ, வீரலக்ஷ்மி நமஹ, விஜயலக்ஷ்மி நமஹ, அன்னலக்ஷ்மி நமஹ, கஜலக்ஷ்மி நமஹ, தீபமங்கள மகாலட்சுமி நமோ நமஹ, ஸ்ரீ முத்துமாரி அன்னையே நமஹ. குத்துவிளக்குல மீதம் உள்ள குங்குமத்தை எல்லாத்தையும் போடலாம் போடலாம். இதை வச்சிருந்து தமிழ்ல போற்றி சொல்லும் பொழுது அர்ச்சனை பண்ணலாம். அது உங்க விருப்பம், சரியா? உங்களை கவனிக்க சொல்றேன். இங்க என்ன கோயிலுக்கு பூசாரி அர்ச்சனை பண்ணும் பொழுதோ, அது குருக்களோ பட்டாச்சாரியரோ பூஜை பண்ணும் பொழுது
சந்திர குடும்பத்தில் யார் வந்திருக்கா? வந்திருப்பா. யார் வந்திருக்கா? சத்யா, அந்த வாங்கிப்பா கையில. தங்கச்சி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. அப்படியே சொல்லிட்டே ஏத்துங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. எல்லாம் சத்தமா சொல்லுங்க. ஐந்து ஏத்திங்க அழகா, ஐந்து ஏத்திங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றின்னு சொல்லி ஏத்துங்க. இப்ப இந்த தொண்டு பண்றவங்க தீபத்துல எண்ணெய் இருக்கா, திரி இருக்கா, அது வேணுமான்னு அப்படியே ஒரு நட போய் பார்த்து வந்துருங்க.
இந்த உதவி பண்ற பெண்கள் போய் பார்த்து வந்துருங்க. இனிமே அடுத்து வந்து குத்துவிளக்கு உள்ள தீபத்துல முத்துமாரி தாயார் ஆவாகனம் பண்ண போறோம். உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான் இதை நான் சொல்லி கொடுத்து நீங்க செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. நான் சொல்லாமலே உங்களுக்கு சொல்ல தெரியும். ஆனா எல்லாரும் சேர்ந்து சொல்லணுங்கிறதுக்காக எனக்கு கொடுத்துருக்கீங்க இந்த மைக்கை, அவ்வளவுதான். கையில மந்திரங்கள் எடுத்துங்க, குத்துவிளக்கு ஏத்தினவங்க. குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமவோம் நமஹா. கல்லாரின் புடையமர்ந்து நான் மறை ஆறு அங்கம் முதல் கற்ற வேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கு இறைந்து பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வோம். ஓம் குரு வாழ்க, குருவே துணை. இதுவரையிலும் குரு வந்தனா பூர்த்தி ஆயிடுத்து. இந்த குரு அப்படிங்கிறவருக்கு நிறைய தரம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய இன்னொரு அன்பான வேண்டுகோள் கூட எடுத்துக்கலாம், அல்லது வந்து விருப்பமும் கூட எடுத்துக்கலாம். நீங்க இந்த பூஜையை வந்து என்னை மாதிரி சிவாச்சாரியாரோ இல்லை வயசு பெரியவங்களோ வந்து தான் பூஜை பண்ணி வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. எத்தனையோ பேர் விளக்கு பூஜையில் கலந்துக்கிறீங்களா இல்லையா, நீங்களே இதுக்கு வந்து தயாராகிடும், ரெடி ஆகிடும் நீங்களே இதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நீங்க பாக்குறீங்க, அடிக்கடி தெரியுது உங்களுக்கு. விளக்கேற்றுறதுக்கு முன்னால இடத்த சுத்தம் பண்ணி கோலம் போட்டு விளக்கை சுத்தம் பண்ணி வச்சுட்டு நீங்க உடைகளை சுத்தமாக கட்டிட்டு நல்ல அமைதியான சூழ்நிலையில விளக்கை ஏற்றிட்டு குரு வந்தனம் சொல்லிட்டு உங்க அப்பா அம்மாவை வணங்கிட்டு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியாரை வணங்கிட்டு சுத்தி கொடுத்துட்டு விநாயகா போட்டின்னு சொல்லிட்டீங்கன்னா அது விக்னங்களை நிவர்த்தி செய்யறதுக்கு அவர் முன்னால் வந்துடுவார். விளக்குல தீபம் ஏற்றியாச்சுன்னு சொன்னா அந்த தீபத்துல இருக்கக்கூடிய நெருப்பு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தீய சக்தி அது எரிச்சிடும். ஆனா அந்த நெருப்பு நீங்க அன்போடு அணுகிறதுனால உங்களுக்கு அது நன்மையை கொடுக்கும். ஆறு குடும்ப வேலைகளை, அலுவல்களை, கோயில் வேலைகளை, சமுதாய பணிகளை செஞ்சாலும் அந்த இடத்துல நிதானத்தோட, அமைதியோட, பொறுமையோட, விவேகத்தோட செய்ய வேண்டிய செயல்கள் எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் பெண்கள் எல்லாம்.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற திங்கட்கிழமை ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளகாப்பு உள்ளது. கலந்துக்கக்கூடியவர்கள் காலையில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடிப்பூரம் அந்த.